இது போல் மேலே ஒரு வீடியோ இல்லை மேலே ஒரு ஃபோட்டோ, ரெண்டு வீடியோவை மெர்ஜ் பண்ணி எப்படி போடுறதுங்கிறத தெளிவாக பார்ப்போம் வாங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய வீடியோக்கள் யூடியூப்பில் பார்த்துருப்போம், இன்ஸ்டாகிராமில் பார்த்துருப்போம். அது எப்படின்னா மேலே ஒரு வீடியோக்கள் இருக்கும், இல்லை கீழே ஒரு வீடியோக்கள், ரெண்டு வீடியோ ஓடுற மாதிரி இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா மேலே வந்து ஒரு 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 டாக்டர் சொல்லியிருக்கிறது, ஒரு டாக்டரு, ஒரு ஒரு சினிமாவில் வர்ற வீடியோக்கள் எதையோ ஒன்று வச்சு கீழே வந்து சமையல் சேனல் வச்சுருக்கவங்க அதுக்கு ஏற்ற மாதிரி சமையல் பண்ணுவாங்க. அது எப்படின்னா இப்போ மேலே வந்து முட்டை தொக்கு, முட்டை சாப்பிடுவது நல்லது அப்படின்னு சொல்லி ஒரு டாக்டர் சொல்லியிருப்பாங்க, வீடியோவாக மேலே போட்டு கீழே வந்து என்ன பண்ணுவாங்க, சமையல் சேனல் செய்வாங்க. அதாவது அதே மாதிரி வீட்டில் அவங்க முட்டை தொக்கு செய்கிறத எடுத்து கீழே ஒரு வீடியோவும் மேலே ஒரு வீடியோவும் வைப்பாங்க. அந்த வீடியோ நம்ம எப்படின்னு பார்க்கலாம். அதை மாதிரி எடுத்து போடுங்க. ஆனால் வந்து பெரிய சேனலில் உள்ள வீடியோக்களை டவுன்லோடு பண்ணி போடுறது, பெரிய பெரிய சினிமா, அதாவது சோனி அதை மாதிரி உள்ள சேனல்களில் பெரிய பெரிய மியூசிக் சேனலில் உள்ள வீடியோக்களை எடுத்து போட்டிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு காப்பிரைட் தருவாங்க. ஏதோ சின்ன சின்ன சேனலில் காப்பிரைட் தராத சேனல்கள், காப்பிரைட் தராத மருத்துவர்கள் இருப்பாங்க. அதை மாதிரி எடுத்து போடுங்க. அது எப்படி போடுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா அது சொல்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. எந்த டாக்டர்கள், எந்த மருத்துவர்கள், எந்த சேனல்கள் காப்பிரைட் தருவாங்க தரமாட்டாங்கன்னு நமக்கு தெரியாது. இப்போ நிறைய பேர் அதை எடுத்து போட்டுக்கிட்டு இருக்காங்க. அது அந்த மாரி இப்போ நீங்கள் மேலே ஒரு ஃபோட்டோ வச்சு, இப்போ கீழே மேலே வடிவேல் சாப்பிட்ற மாதிரி ஒரு ஃபோட்டோ வச்சுட்டு கீழே வந்து நீங்கள் சாப்பாடு வீடியோ செய்யலாம். அதை மாதிரி வந்து ஒரு எடுத்துக்காட்டுக்காக நான் ஒரு வீடியோ, சின்ன வீடியோவாக மேக் பண்ணி சொல்கிறேன். அதை நீங்கள் பார்த்து உங்கள் வீடியோக்களையே நீங்கள் மேலே ஒரு வீடியோ கீழே ஒரு வீடியோக்கள் வச்சுக்கலாம். அது எப்படிங்கிறத நான் சொல்கிறேன், தெளிவாக பாருங்கள். இப்போ inshot app open பண்ணிக்கோங்க. inshot app open பண்ணிங்கன்னா இப்படி தான் இருக்கும். அதில் வீடியோ கேட்பாங்க, நியூ ஆப்ஷன் போயிட்டு இப்போ என்ன பண்ணுறீங்க, வீடியோ கேட்டகரி வந்துடுங்க. இதில் வீடியோ கேட்டகரியில் வந்துட்டிங்கன்னா சும்மா ஒரு சிம்பிளாக ஒரு நான் ஒரு சின்ன வீடியோவை நான் போட்டு காமிக்கிறேன். இந்த ஒரு வீடியோ இருக்குது, எட்டு ஏழு செகண்டில் ஒரு வீடியோ இருக்குது பார்த்தீங்களா? இந்த வீடியோவை நான் போட்டு காமிக்கிறேன். இப்போ இது நார்மல் வீடியோவில் இருக்குது. இதை வந்து நீங்கள் என்ன பண்ணுறீங்க, ஷார்ட்ஸில் மேக் பண்ணணும் அப்படின்னாலும் ஷார்ட்ஸில் மேக் பண்ணிக்கோங்க. இல்லை நார்மல் வீடியோவிலே ச மேக் பண்ணணும் அப்படின்னு நினச்சாலும் நார்மல் வீடியோவில் மேக் பண்ணிங்க. இப்போ நான் ஷார்ட்ஸில் எப்படி மேக் பண்ணுறேன்னு சொல்கிறேன். இதில் கேன்வாஷ்னு ஒரு ஆப்ஷன் இருக்கு பாருங்கள். அதில் போயிட்டு நைன் is to sixteen வச்சுக்கோங்க. இது பார்த்தீங்கன்னா வீடியோ இப்போ இருக்குது. இந்த பார்த்தீங்களா வீடியோ இருக்குது. இதில் வந்து நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா ரெண்டாவது வீடியோவை ஒன்று வைக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த ஃப்ளிப் ஆப்ஷன் போய்க்கோங்க. ஃப்ளிப் ஆப்ஷனில் போயிட்டு இந்த ஃப்ளிப் ஆப்ஷனில் போயிட்டு இன்னொரு வீடியோவை நீங்கள் தேர்ந்தெடுத்து வச்சுக்கோங்க. இப்போ ஒரு வேறு வீடியோ நான் ஒன்று வைக்கிறேனே, இந்த பாருங்கள், இந்த வீடியோவை நான் வைக்கிறேன். இப்போ இந்த வீடியோ வச்சுட்டு என்ன பண்ணுறேன், நான் எவ்வளோ தேவையோ அவ்வளோ நான் ட்ராக் பண்ணி ஃபுல் சைஸ் வச்சுக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு இதில் எவ்வளோ வீடியோ எவ்வளோ வேணுங்கிறத நம்ம நம்ம தான் நிர்ணயிச்சுக்கணும். இதை பாதி தான் வேணும், இல்லை இப்போ முழுசாக வேணும் அப்படின்னாலும் நம்ம தான் வச்சுக்கலாம். இதுலேருந்து பார்த்தீங்கன்னா மே வீடியோ தொட்டுட்டு ஃப்ளிப் ஆப்ஷனில் உள்ள வீடியோ தொட்டுட்டு மாஸ்க் போயிடுங்க. மாஸ்க்கு போயிட்டு ஃபஸ்ட்டு லேயரை தொட்டுக்கோங்க.
அந்த ஃபஸ்ட்டு ஆப்ஷன் இருக்குது பார்த்தீங்களா, அதை தொட்டுக்கோங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவும் வச்சுக்கலாம். எவ்வளோ உங்களுக்கு தேவை, இவ்வளோ தேவைனாலும் வச்சுக்கலாம், இவ்வளோ தேவைனாலும் வச்சுக்கலாம், எவ்வளோ வேணாலும் வச்சுக்கலாம். மேலே ட்ராக் பண்ணி கொண்டு போய்க்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா நான் இதை லைட்டாக ஜூம் பண்ணுறேன், எனக்கு இவ்வளோ தேவைப்படுது அப்படிங்கிறதுனால. இல்லை இவ்வளோ தூரம் வச்சுக்கிறோம் இருந்தாலும் வச்சுக்கோங்க, உங்களோட விருப்பம் தான். இல்லை இன்னும் கீழே வச்சுக்கிறா இருந்தால் கூட வச்சுக்கலாம், உங்களோட விருப்பம் தான். அதில் பார்த்தீங்கன்னா கீழே இந்த ஒரு புள்ளி ஒன்று இருக்கும். அந்த புள்ளி லைட்டாக இப்படி செஞ்சிங்கன்னா பார்டர் இல்லாமல் இருக்கும். இந்த ரெண்டு வீடியோவுக்கும் க பார்டர் இல்லாமல் இருக்கும். கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பாருங்கள், ரெண்டு வீடியோ இருக்கும், மேலே ஒரு வீடியோ கீழே ஒரு வீடியோ. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா இப்படியும் போடலாம் வீடியோ. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ஃபோட்டோ வச்சு நீங்கள் செய்யலாம். இந்த ஒரு ஃபோட்டோ கூட வச்சு மேலே ஒரு ஃபோட்டோ கூட வச்சு நீங்கள் செய்யலாம். இப்போ பாருங்கள், ஃபோட்டோ வச்சு காமிக்கிறேன். இந்த இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஃபோட்டோ ஆப்ஷன் போய்க்கோங்க, ஒரு ஃபோட்டோ ஒன்று வச்சுக்கோங்க. இப்போ நீங்கள் ஃபோட்டோ வச்சு ஜூம் பண்ணிக்கோங்க. ஜூம் பண்ணிட்டு எவ்வளோ தேவையோ அவ்வளோ தூரத்துக்கு வச்சுக்கோங்க. வச்சுட்டு நீங்கள் என்ன பண்ணுறீங்க, அதே மாதிரி தான் மேலே பார்த்தீங்கன்னா மாஸ்க்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அந்த மாஸ்க் ஆப்ஷன் இருக்கு, ஃபஸ்ட் ஆப்ஷன் தொட்டுக்கோங்க. அது இவ்வளோ தூரம் கொஞ்சம் எவ்வளோ தூரம் வரணுமோ அவ்வளோ தூரம் ட்ராக் பண்ணிவிட்டு இதில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் லைட்டாக இது ஷேக் பண்ணுங்கள், அந்த பார்டர் கட் ஆகிடும். அவ்வளோதான். இந்த வீடியோவை பாருங்கள், மேலே ஒரு வீடியோ கீழே வீடியோ இருக்கும். அதில் வந்து ரொம்ப பேர் inshot ஆப்போடய நீங்கள் லோகோவோடய போட்டிருப்பீங்க. இந்த இருக்குது பார்த்தீங்களா, inshot logo இருக்குது பார்த்தீங்களா, அது மேலே இன்ட்டு கொடுத்து இல்லை ஃப்ரீ ரிமூவ்னு வரும், அதை கொடுத்துக்கோங்க. இந்த மாதிரி ஒரு பத்து செகண்ட் இருபது செகண்ட் ஓடி இன்ட்டு மார்க் கேட்க இன்ட்டு கொடுத்துக்கோங்க. அப்போ வீடியோ வந்துடும். இந்த வீடியோ மெயினாக பார்த்தீங்கன்னா நம்ம மஞ்சுமா விழா கேட்டிருந்தாங்க, அவங்க தான் என் தங்கச்சி கேட்டிருந்தாங்க. அவங்க அந்த அதுக்காக இந்த வீடியோ போட்டிருக்கேன். உங்களுக்கும் தேவைப்பட்டது அப்படின்னா இந்த வீடியோ எப்படி போடுறதுன்னு பார்த்து நீங்கள் தெளிவாக என்ன பண்ணுங்கள், வீடியோவை உங்களோட சமையல் சேனலு, நார்மல் சேனல், எந்த சேனலாக இருந்தாலும் இந்த மாதிரி வீடியோக்களை பேக் பண்ணி போடலாம். இங்கே பாருங்கள், நல்லா பாருங்க, மேலே வீ ஃபோட்டோ இருக்கும், கீழே வீடியோ ரன் ஆகும். இல்லை மேலேயும் வீடியோ வச்சுக்கலாம், கீழேயும் வீடியோ வச்சுக்கலாம், எப்படி வேணாலும் வச்சுக்கலாம், அது உங்களோட விருப்பம் தான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Saran Thambi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னா ஷேர் பண்ணுங்க. நாளைக்கு என்ன மாதிரி வீடியோ வரணுங்கிறது நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள். அதுக்கு தகுந்த மாதிரி நான் வீடியோ மேக் பண்ணி உங்களுக்காக போடுறேன். மேலே எக்ஸ்போர்ட் ஆப்ஷன் இருக்கும், அதை எக்ஸ்போர்ட் ஆப்ஷனை தொட்டு உங்களுக்கு என்ன ரேஷியோவில் வேணுமோ, இப்போ பார்த்தீங்கன்னா டென் எயிட்டியில் இருக்குது, நீங்கள் டூ கேயில் வேணுமா, ஃபோர் கேயில் வேணுமா, இல்லை அதுக்கும் குறைவாக வேணுமா அப்படிங்கிறத நீங்கள் நீங்கள் சூஸ் பண்ணி ஏற்றிக்கோங்க. மேக்ஸிமம் டென் எயிட்டி தான் மோ மோஸ்ட்லி ஃபோனுக்கெல்லாம் இருக்கும் இப்போதைக்கு. அதை மாதிரி நீங்கள் டென் எயிட்டியில் வச்சு ஏற்றிக்கோங்க. பாய்.